நாங்கள் எங்கள் கட்சி வந்து புது சட்டம்லாம் ஏற்கிறதுக்கு எதிராக இருக்கிறோங்க. அதெல்லாம் வந்து ச- எந்த எந்த மாதிரியான சட்டம் கொண்டு வந்தாலும் ஆட்சியாளருடைய கையில தான் இருக்கு. ஏற்கனவே அம்பேத்கர் சொல்லிட்டு இருக்காரு. நான் எவ்வளோ இந்த சட்டம் வந்து உயர்ந்த நல்ல நல்ல பெரிய பெரிய சட்டமா இருந்தாலும் சரி, ஆட்சியாளர் நடைமுறைப்படுத்துற ஆட்சியாளர் சரியில்லைன்னா எவ்வளவு பெரிய சட்டம்னாலும் வந்து அது பயனற்றதாக தான் போகும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டே போதுமானது. அரசியல் இந்திய அரசியலமைப்பு சட்டமே போதுமானது. அப்புறம் இந்திய தண்டனை சட்டம் இருக்குது, அப்புறம் போஸ்கோ சட்டம் இருக்குது. இதுக்கு மேல இன்னொரு சட்டம் வந்து இதெல்லாம் மடைமாற்ற வேலை, இது ஃப்ராடு. அப்புறம் எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஃபெயிலியர்னு சொல்லணும், அம்பேத்கர் எழுதின சட்டம் அரசியலமைப்பு சட்டம் ஃபெயிலியர்னு சொல்லணும். புது சட்டம், இன்னொரு புது சட்டம் வேணுமா? நம்மளெல்லாம் கிறுக்கன் ஆக்குறாங்க. இந்த கிறுக்கனுக்கு ஆக்கின காரணம் என்ன அப்படின்னா, நாம ஆட்சியாளராக வ- வர்றதுக்கான சிந்தனையை வேலை செய்ய மாட்டாங்க. புது சட்டம், புது சட்டம், புது சட்டம் திருப்பி திருப்பி கோரிக்கையை கொடுத்துக்கிட்டே இருந்து நம்மளை கடைசி வரை கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால புது சட்டம் வந்து மக்களை வந்து மோசடியாக்குற வேலை, அது சிந்தனை.